Om Sairam. என் அன்பு குழந்தையை, என்ன செய்வது, அதிக முயற்சி எடுத்தும் வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே அதிகம் பார்த்து கொண்டிருக்கிறேனே. தங்கமே, வெற்றி குறைவு என்று மனதினால் ஒருபோதும் வருத்தமடைய வேண்டாம். உன்னிடத்தில் பேசுவதற்கு நானும் பெருமாளும் உன்னை தேடி வந்துள்ளோம். நிச்சயமாக இதை கேட்டு முடித்த நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேள். தங்கமே, ஒன்று தெரியுமா? செடியில் இலைகள் அதிகம்தான் இருந்தாலும் அதில் மலர்வது என்னவோ கொஞ்சம் மலர்கள் தானே. இருந்தாலும் எதற்கு மதிப்பு அதிகம்? அந்த மலர்களுக்குத்தானே. அதனால் தான் சொல்கிறேன், சற்று பொறுத்திரு, உனக்கான காலம் விரைவில் கனிந்து வந்துவிடும். நீ அடையும் ஒரு சில வெற்றி உன் மொத்த வாழ்க்கைக்கே மாற்றிவிடும் என்றுதான் சொல்கிறேன், நம்பிக்கையோடு சொல்கிறேன். அதுவும் நல்ல நேரத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீ வாழ்க்கையில் தோற்றுவிட்டால் நீ அங்கு நின்று உன் தோல்விக்கான காரணங்களை விளக்கி கொண்டிருக்கக்கூடாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்ததல்ல, அது உன்னை செதுக்க வந்தது தான். எங்கும் நம்பிக்கை வைக்கணும், எதிலும் நீ நம்பிக்கை வைக்கணும். ஒன்றே ஒன்று மட்டும்தான் வாழ்க்கையை பின்னுக்கு தள்ளும், வேறொன்றும் இல்லை. தோற்று போய் விடுவோமோ என்ற பயம்தான். விதை விதைக்க அலுப்புப்பட்டவன் வெள்ளாமை மட்டும் எதிர்பார்ப்பது தவறுதானே. உன் சாய் என்ன சொல்ல வர்றேன்னா, கடற்கரையை கடக்க தயங்கினால் முன்னால் இன்னொரு கலங்கரை காண முடியாது. சிலர் வாய்ப்பே கிடைக்காமல் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள், நீயே பார்த்திருப்பாய். சிலர் அதிகமான வாய்ப்புகள் கிடைத்ததால் தோல்வி பெற்று கொண்டிருப்பார்கள். ஏன்னா அதிகமான வாய்ப்புகள் குழப்பத்தை தருகிறது. ஆகையால் தயக்கத்தை தவிர்த்துவிடு, துணிச்சலோடு இருந்துவிடு. வரும் வாய்ப்புகளை இனம் கண்டு உன் வாழ்க்கையை வளமாக வாழ்ந்துவிடு. அவ்வளவுதான் உன் சாயி உன்னிடத்தில் சொல்ல முடியும். நான் சொல்வதை எல்லாம் கேட்டால் உறுதியான மனமும் நிலையான மனமும் உனக்கு கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் மனம் சார்ந்த பிரச்சனைகள் உருவாக ஏதுவாகிவிடும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று விதியை நொந்து கொண்டிருக்காமல், என் விதி எனக்கு ஏதோ சொல்லித் தருகிறது, அது என்னென்னு பார்ப்போம், பார்த்துத்தான் விடுவோமே என்று நேர்மறையாக அணுகி நீ அதற்கான வேலையை பார்த்தால்தான் வெற்றி நிச்சயமாக இருக்கும். இங்கு வாழும் எல்லோருக்குமே மன அமைதி வேணும். மன அமைதி இல்லைன்னா ஒரு வெறுப்போடும் மன வியாதியோடும் திருப்தி இல்லாமலும் ஏமாற்றத்தோடும் கவலைகளும் வாழ வேண்டிய கட்டாய நிர்பந்தம் ஏற்படும். மனதை அமைதியாக வச்சுக்கோ.
பயத்தோடோ பொறாமையோடோ கவலைகளிலிருந்து விடுபட முடியாமல் வாழ்வதற்கும் இந்த மனம்தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. எனவே இவை அனைத்தும் வாழ்க்கையிலும் தொழிலிலும் நீ வேலை செய்யும் இடத்திலும் பின் கோபமாகவும் தவறான முடிவு எடுப்பதற்கும் காரணமாகி விடுகிறது. சரியாக சொல்கிறேனா தங்கமே? வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ. அமைதியாக இருக்கணும். எதுவுமே நிரந்தரம் அல்ல. தனியாக இருக்கணும். எல்லோரும் கடைசி வரை இருக்க மாட்டார்கள். யாரும் கவலைப்பட மாட்டார்கள். உன் சோகத்தை நீ மறைச்சிக்கோ. உன் நேரத்திற்கு நீ முக்கியத்துவம் கொடுத்துக்கோ. நேரம் திரும்பவே வராது. தனிப்பட்டவராக இரு. உன்னில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஞாபகத்தில் வச்சுக்கோ. உனக்கானது என்பதை சாய் முடிவு செய்துவிட்டால் எப்படியாவது உன்னை வந்தடைய வழி செய்வேன். உனது நியாயமான விருப்பம் கைகூடும். எல்லா நம்பிக்கையையும் நீ இழந்த போதும் உனக்கு மேல் என் சக்தி இருக்கிறது என்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஒரு நொடியில் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டி விடுவேன். நம்புகிறாய் தானே? நீ உன் வருங்காலத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் இப்போதைய காலத்தை நினைக்காமல் போய்விடுவாய். உன் வருங்காலத்தை பற்றி பல வருடங்களாக நீ யோசிப்பதை விட இப்போது வாழும் நிகழ்காலத்தை பற்றி சில நிமிடம் சிந்தித்தால் போதும். எப்படின்னா யோசிச்சுப்பார். உன் சாய் சொல்வதை கேள். நன்றாக நடப்பதற்கு முன் ஒவ்வொரு குழந்தையும் விழுந்து எழுந்திருப்பதை போல அடைந்த தோல்விகள் அனைத்தும் உனக்கு வெற்றியின் படிக்கல்லுதான். எனவே தோல்விகளை கண்டு நீ ஏமாற்றமோ மனத்தளர்ச்சியோ அடைய தேவையே இல்லை. ஏன்னா வெற்றி என்பது அதிர்ஷ்டம் கிடையாது. வெற்றி என்பது அதிர்ஷ்டமா? இல்லவே இல்லை. அதிர்ஷ்டத்தால் யாருக்கும் வெற்றி என்பது கிடைப்பதும் இல்லை. திட்டமிட்டு உன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு முன்னேறி செல்லும் நபருக்கு மட்டும்தான் வெற்றி எளிதாக கிடைக்கும். நீ செய்வாய்தானே? அதிர்ஷ்டத்தால் கிடைத்த வெற்றியாக இருந்தாலும் நிலையாக அது நிலைப்பதில்லை. உன் அடையாளத்தை காட்டணும்னா உன் இலக்கை அடைவதற்கு நீ லட்சியத்தை நோக்கி ஓடுவதை விட்டுட்டு, உன் லட்சியத்தை நோக்கி துரிதமாக செல். அதிலும் வேகமாக செயல்படுவதை விட விவேகமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் தங்கமே. முதலில் உன்னை நேசி, உன் திறமையை நேசி, உன் லட்சியத்தை நேசி, உன் எண்ணத்தை நேர்மறையாக்கு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் ஜெயித்து விடுவாய். வாழ்க்கை என்பது நீரோட்டம் போல, காலமும் போல நிற்காமல் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அதை ஒரு நாளும் நீ நிறுத்த நினைச்சாலும் நிறுத்த முடியாது. நேரத்தை விரயம் செய்யாதே. உன்னால் முடிந்த முயற்சிகளை செய். அதுவும் உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகத்தான் சொல்கிறேன். செக்கு மாடுதான் வட்டமிடித்த பாதை உலகம் என நினைத்திருப்பது போல் இல்லாமல், சிகரம் தொட்ட மேகம் தன்னை எல்லையில்லாத பெருவெளியாக நினைத்து கொள்வது போல் இல்லாமல், உன் முயற்சியை விடாமுயற்சிக்கு நீ கண்ட அவமானம், வறுமை, புறக்கணிப்பை தினமும் யோசிச்சுப்பார்.
உன்னை உற்சாகப்படுத்துவதே அதுதான். அதனால் தான் சொன்னேன், உன்னை நேசிச்சுக்கோ, உன் திறமையை நேசிச்சுக்கோ, உன் லட்சியத்தை நேசிக்கோ, உன் எண்ணத்தை நேர்மறையாக்கிக்கோ என்று சொன்னேன். முதலில் உன்னை உன் கட்டுப்பாட்டிற்குள் வச்சிக்கோ. மற்றவர்கள் உன் எண்ணப்படிதான் நடக்க வேணும்னு நீ நிச்சயமாக நினைக்கவே கூடாது. அந்த எண்ணம் இருந்தால் விட்டுவிடு. ஒவ்வொரு உறவிலும் ஒருவருக்கொருவர் மரியாதையும் நம்பிக்கையோடும் நடந்து கொண்டால் உறவில் விரிசல் வரவே வராது. பிரிவு என்பது இருக்காது, பரிவுதான் இருக்கும். இன்பமும் வேண்டாம், துன்பமும் வேண்டாம், மன அமைதி மட்டுமே வேண்டும்னு நீ என்னிடம் பிரார்த்தனை செய். உன் மனமும் வாழ்க்கையும் பொருளறிய தொடங்கிவிடும். சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. எல்லாம் விதின்னு நினைக்கிறது தான் இங்கு மக்களோட இயல்பு. எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு எல்லாம் விதி என்று நினைப்பதே மனுஷங்களோட இயல்பாகிவிட்டது. தயவு செய்து அடுத்தவர்களுக்காக வாழ நினைத்து உன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடாது. கவலையே படாதே. உன்னை வீழ்த்த எந்த திசையில் யார் வந்தாலும் உன் சாயி உண்டு. எதிரிகளை வீழ்த்த சாயி உண்டு. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. நம்பிக்கையோடு இரு. இந்த நாள் உனக்கு இனிய நாள் தங்கமே. உன்னை நம்பிதான் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறது என்று சொல்கிறாய் என்னிடத்தில். அதே நம்பிக்கையோடு இரு. இதை கேட்டு முடித்த 60 நிமிடத்தில் நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரும். பிறகு என் ஆலயம் வந்து நன்றி சொல்ல ஓடோடி வரப்போகிறாய். நம்பு தங்கமே, எழுந்திரு. அழகான நன்னாளாக என் பிள்ளைக்கு விடிந்துள்ளது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.